வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் இருக்கக்கூடிய காடை முட்டையில் ஒரு தொக்கு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். சிக்கன் வாங்குகிற கடையிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. இது 20 முட்டை இருந்துச்சு இந்த பாக்ஸில், 70 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். இது வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்ற நாட்டுக்கோழி முட்டையை விட 6 மடங்கு சத்துக்கள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானுமே இதை சாப்பிட்டேன், ரொம்பவே நல்லாயிருக்கு, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதை நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. இதில் கல் உப்பு சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னாக்கா வெடிச்சிட்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை மாற்றிட்டு கூலிங் வாட்டரை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு உரித்தோம் அப்படின்னாக்கா தோல்லாம் உரிக்கிறதுக்கு வரும். இல்லைன்னா ஒட்டிட்டு ஒட்டிட்டு வரும், உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா முட்டையும் உரித்து எடுத்துக்கலாம். இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி சேர்க்க போகிறோம். இந்த மசாலா அரைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் கரம் மசாலா தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் கம்மியாகவே ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பட்டையை சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சிக்கலாம். மிக்சியில் வந்து நம்ம அரைக்க போகிறோம், அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாம் கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கினா போதும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இதில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய சைஸ் வெங்காயம் அதில் சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதில் வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு 5 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதை நல்லா இடிச்சிட்டு இதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலே. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே அந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சுருளை வதங்கணும். அந்த மாதிரி அந்த வெங்காயம் தக்காளி இந்த பேஸ்ட் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா அந்த எண்ணெயில் சுருளை வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு அடி பிடிக்காமல் ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரை கழுவிட்டு தொக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த காடை முட்டையை ஒரு 3-4 இடத்துல இந்த மாதிரி வந்து ஒரு கத்தி வச்சு கீறி விட்டுக்கலாம். கீறின முட்டையை அந்த தொக்குல நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை பொடியாக கட் பண்ணிவிட்டு மேலே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலெலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சிட்டு அந்த தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக அந்த முட்டையில் அந்த தொக்குலாம் நல்லா இறங்கிட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தொக்கு. இந்த முட்டை தொக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் ரசம் சாதம், கீரை சாதம், எல்லா சாதத்துக்குமே நம்ம இதை வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை தொக்கு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்படட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.